பள்ளி ஆண்டு விழாவிற்கு நன்றியுரை கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செம்மொழியாம் எம் தமிழ் மொழிக்கு வணக்கம் கூறி தொடங்குகிறேன் என் நன்றியுரை. விதையொன்று விருட்சமாக வழி நடத்திய இறைவனுக்கு முதல் நன்றி. பணியின் சுமை அதிகம் இருப்பினும் விருப்பமுடன் கலந்து கொண்டு கரும்பஞ்சாரென விழாவை இனிதாக்கி சிறப்பித்த சிறப்பு விருந்தினருக்கு நன்றி. இதமான அறிவுரையால் நிதம் எம்மை வழிநடத்தி பதமாக எம்மை ஆளாக்கும் ஆசிரிய பெருந்தகைகளே, உமது அர்ப்பணிப்பிற்கு நன்றி. உயிராக எம்மை நினைந்து பண்போடு எம்மை வளர்த்து நற்கல்வி எமக்களிக்கும் எம் பெற்றோருக்கு நன்றி. இவ்விழாவில் தமது திறமை காட்டிய அத்துணை மாணவ செல்வங்களுக்கும் நன்றி. கலைநயமிக்க இவ்விழாவை கருத்துடன் பார்வையிட்ட பார்வையாளர்களுக்கு நன்றி. நிழலாய் நின்று உதவிய நிர்வாகத்தினர், ஒளிப்பதிவு செய்த ஊடக நண்பர்கள், உதவி செய்த நல் இதயங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை உரிதாக்கி இனிய நினைவுகளுடன் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.